அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, இறந்த பிறகு நம்முடைய உயிர் எங்கே செல்கிறது, கருட புராணத்தில் உள்ள உண்மையான தகவல் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நம்முடைய மக்கள் அனைவருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. நாம் இந்த உலகத்தை விட்டு இறக்கும் போது நம்முடைய உயிர் எங்கே செல்லும், நம்முடைய ஆன்மாவிற்கு என்ன நடக்கும் என பல்வேறு கேள்விகள் அனைத்து மக்களிடையே இன்றளவும் இருக்கிறது. அப்படியாக கருட புராணத்தில் ஒருவர் இறந்த பிறகு அவர்களுக்கு என்ன நடக்கும், அவருடைய உயிர் எங்கே செல்லும் என்பதை பற்றி சொல்கிறது. அதனை பற்றி தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். முக்கியமாக மரணம் என்றால் எல்லோருக்கும் அதை ஏற்றுக்கொள்வது என்பது மாபெரும் கஷ்டமாகும். ஆனால் கண்டிப்பாக ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்தால் கட்டாயம் இறப்பு என்ற விஷயத்தை யாராலும் தடுக்க முடியாது. அதனை நீங்கள் ஒற்றுக்கொள்ளுதான் ஆக வேண்டும். இருந்தாலும் மரணத்தை ஏற்றுக்கொள்ள மனம் தடுமாற்றம் அடைந்தாலும் அந்த மரணத்திற்கு பிறகு நம்முடைய உயிருக்கு என்ன நடக்கும் ஒரு கேள்வி எல்லோரிடத்திலும் இருக்கிறது. நம்முடைய உலகம் முக்கியமாக நவீனத்தை நோக்கி பல மாற்றங்களை அடைந்திருந்தாலும் நவீன அறிவியலால் பல ஆராய்ச்சிகளை கொண்டு மரணத்திற்கு பிறகு வாழ்க்கை எவ்வாறு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள முயற்சித்த பொழுதும் நமக்கு ஒரு தெளிவான விடை கிடைக்கவில்லை என்றுதான் இன்றளவும் விஞ்ஞானிகள் சொல்லி தவிக்கிறார்கள். மேலும் விஞ்ஞானிகள் மரணத்திற்கு அருகில் உள்ள அனுபவங்களை பகுப்பாய்வு செய்துள்ளனர். ஆனால் ஒருவருடைய உயிருக்கு பயம், அதாவது பயணம் மர்மமாகவே இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக முக்கியமாக வேதமான கருட புராணத்தில் இந்த மர்மத்தின் பதில்களை நமக்கு சொல்லிவிட்டுத்தான் பெரியோர்கள் சென்றிருக்கிறார்கள். அனைத்து விதமான ஒரு கஷ்டம் ஏதேனும் எந்த ஒரு கேள்விக்கும் விடை நம்முடைய தமிழ் ஆன்மீகத்தில் அற்புதமாக இன்றளவும் இருக்கிறது. அதனை ஏற்றுக்கொள்ளத்தான் மக்கள் தயாராக இல்லை. இருப்பினும் ஏற்றுக்கொண்டுதான் அதீத மக்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த கருட புராணம் என்பது விஷ்ணு பகவானுக்கும் கருடனுக்கும் இடையிலான நடக்கக்கூடிய ஒரு மாபெரும் உரையாடலாகும். அதில் மரணத்திற்கு பின்பு உயிர் அனுபவிக்கும் தகுதி, தீமை மற்றும் மறுபிறவி போன்றவற்றை பற்றி மிக தெல்ல தெளிவாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் கருட புராணத்தில் ஒரு நபரின் மரணம் உடலில் முடிவு மட்டுமே, ஆனால் அவருடைய ஆன்மா முடிவதில்லை, ஆன்மாவிற்கு இறப்பு இல்லை என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கிறது. ஆனால் ஒருவருடைய ஆன்மாவானது அவர்களுடைய உடலை விட்டு பிரிந்து வெளியேறிய உடனேயே மிக கடுமையான வலியை அனுபவிப்பதாக சொல்லுகிறது. மரணத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த முதல் இரவு ஆன்மாவிற்கு மிகவும் கடுமையான நேரம் என சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆன்மா நம்முடைய உடலை விட்டு வெளியேறிய பிறகு அது இன்னும் உயிருடன் இருப்பது போல உணர்கிறது. பசி, தாகம், கோபம், அன்பு மற்றும் பாசம் இவை அனைத்தையும் உணர்வுகளும்.
அவை தேடிக்கொண்டுதான் இருக்கிறது. அதனால் ஆன்மாவானது குடும்பத்தையும் உறவினர்களையும் சுற்றி சுற்றி வந்து கொடுப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த ஆன்மாவை யாராலும் பார்க்கவோ அவை பேசுவதை கேட்கவோ முடியாது. இறந்த ஆன்மாவானது அந்த உடலை பார்த்து மீண்டும் அதற்குள் போக இயலுமா என ஒரு ஏக்கத்துடன் தவிக்கும். ஆனால் யமதூதர்கள் அதை தடுத்து விடுவார்கள். அதனால்தான் இந்து மதப்படி இறந்த உடலையே பிண்ட பிரதானம் மற்றும் பிரேத காரியங்கள் செய்யப்படுகின்றன. ஆன்மா அலையாமல் இருப்பதை உறுதி செய்ய அது அமைதியை காக்க முடியும். அதோடு ஒருவர் பூமியில் வாழ்ந்த காலத்தில் நல்ல செயல்களை செய்திருந்தார்கள் என்றால் அவர்களுடைய ஆன்மாவிற்கு விஷ்ணு தேவதைகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தேரில் சொர்க்கலோகத்திற்கு அழைத்து செல்வதாக சொல்லப்படுகிறது. அதுவே பாவங்களை செய்தார்கள் என்றால் அவர்களுடைய நிலை சற்று மோசமானதாக நரகலோகத்திற்கு அழைத்து சொல்லப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக மரணம் என்ற வார்த்தையை கேட்டாலே பலர் பயத்தில் நடுங்குகிறார்கள். பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும். இது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத உண்மை. ஆனால் மனிதர்களிடையே இதனை ஏற்றுக்கொள்ள சற்று தயக்கம்தான் இருக்கிறது. இதனை தவிர்க்க முடியாத உண்மையாகவும் நீங்கள் நினைக்க வேண்டும். ஆனால் மனிதர்கள் மனதில் எப்போதும் இருக்கும் ஒரே கேள்வி என்னவென்றால், நாம் இறந்த பிறகு என்ன நடக்கும் என தெரிய வேண்டும். நவீன அறிவியலால் பல ஆட்சிகள் மேற்கொண்ட போதிலும் மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை குறித்த கேள்விக்கு இன்னும் தெளிவான விளக்கமில்லை. விஞ்ஞானிகள் மரணத்தில் அருகில் உள்ள அதாவது அனுபவங்களை பகுப்பாய்வு செய்துள்ளனர். ஆனால் ஆன்மாவின் பயணத்தில் ஏதேனும் ஒரு தங்கு தடை மற்றும் வழி இருக்கிறது என்பதை உணர்த்தியுள்ளார்கள். முக்கியமாக விஷ்ணுவும் கருடனுக்கும் இடையிலான உரையாடல் வடிவத்தில் உள்ள இந்த உயர மரணத்திற்கு பிறகு ஆன்மா அனுபவிக்கும் தகுதி, தீமை மற்றும் மறுபிறவி உள்ளிட்ட தெளிவான விளக்கத்தை விளக்குகிறது. கருட புராணத்தின்படி ஒரு நபரின் மரணம் உடலின் முடிவு மட்டுமே, ஆனால் ஆன்மா ஒருபோதும் முடிவு இருக்காது. ஆனால் ஆன்மா உடலை விட்டு வெளியேறிய உடனேயே கடுமையான வலியை அனுபவிக்கிறது. இந்த வலி மாபெரும் சுலப்பம்சமாக விளங்கும். முக்கியமாக நன்மை செய்தால் அது சிறப்பு, தீமை செய்து கொண்டிருந்த ஆன்மாவாக அது இருந்தால் மாபெரும் கஷ்டத்தை அது அனுபவிக்கும். அதனால்தான் தன் வீட்டையும் குடும்ப உறவினர்களையும் சுற்றி சுற்றி திரிகிறது. ஆனால் யாராலும் அதை பார்க்கவோ கேட்கவோ முடியாது. ஆன்மா அதன் இறந்த உடலை பார்த்து மீண்டும் மீண்டும் அங்கும் இங்கும் திரும்ப இயங்குகிறது. ஆனால் யமதூதர்களின் அதை தடுப்பார்கள். அதனால்தான் அங்கே அதாவது விஷ்ணு பெருமான், காக்கும் கடவுளான விஷ்ணு பெருமான் அவர்கள் அவரை காப்பார்கள். நல்லவராக இருந்தால் அவர்களை நல்ல விதமான தேர்களில் அழைத்து செல்வராக உறுத்தப்படுகிறது. கருட புராணம் நீதிமான்களின் ஆன்மாக்களையும் நல்ல செயல்களை செய்தவர்களின் ஆன்மாக்களையும் விஷ்ணுவின் தேவதைகள் மலர்களால் அலங்கப்பட்ட தேர் சொர்க்கத்தில் அழைத்து செல்வதாக கூறுகிறது. அவர்கள் ஆன்மாவை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறார்கள். ஆனால் தீய செயல்களை செய்தவர்களின் முக்கியமாக அவர்களுடைய ஆன்மாக்களை யமதூர்கள் நரகத்திற்கு அழைத்து செல்வதாக கூறப்படுகிறது. முக்கியமாக தீய செயல்களை செய்தவர்களின் நிலை பயங்கரமானது. யமனின் தேவதைகள் கையில் இரும்பு ஆணிகளுடன் கருப்பு வடிவத்தில் வரவேற்கிறார்கள். முக்கியமாக அவர்கள் ஆன்மாவை வலுக்கட்டாயமாக இழுத்து செல்கிறார்கள். ஆன்மா பயத்தில் கத்துகிறது, அதன் தாயை கூப்பிடுகிறது. ஆனால் யாராலும் உதவ முடியாது. முதல் இரவுக்கு பிறகு ஆன்மா மாபெரும் கஷ்டத்தை அனுபவிக்கும் என்றே இன்றளவும் சொல்லப்படுகிறது. அங்கு ஆன்மா அது செய்த நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. கருட புராணம் ஒரு பயங்கரமான கதை இல்லை, ஆனால் நல்லொழுக்கங்களுடன் நீதியுடன் வாழ்க்கையை வாழ்வதற்கான எச்சரிக்கை. ஏனென்றால் நமது கர்மா மரணத்திற்கு பிந்தைய பயணத்தில் தீர்மானிக்கிறது. இந்த கருட புராணத்தின்படி தான் இந்திரன் மாபெரும் சிறப்பம்சத்தை பெற்றார்கள். கருட புராணம் என்றால் நம்முடைய கருட புராணத்தை எவன் ஒருவன் படிக்கிறானோ முக்கியமாக அதனை வழிகாட்டுதல்களும் மாபெரும் சிறப்பம்சத்தை உடையது. அதனை படிப்பவர்கள் கட்டாயம் எந்த விதமான தவறும் செய்ய மாட்டார்கள் என்பது உறுதி. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.